Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆவணி மாதத்துக்குரிய ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்ப்போம். அதன்படி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இந்த ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி வரை இருக்கிறது. அதன் பிறகு செவ்வாயினுடைய பெயர்ச்சி, செவ்வாய் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா கடகமனையில் வக்ரமாக இருக்க வருகின்ற இந்த ஆவணி பத்தொன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து சிம்ம மனையில் தன்னுடைய அதிநட்பு வீட்டில் போய் அமர இருக்கிறது. சூரிய பகவான் இந்த ஆவணி மாதம் முழுவதும் சிம்மமனையில் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது ஒன்பதாம் தேதி ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் கன்னிமனையில் நீசமாக வந்து அமர இருக்கிறது. சனி பகவான் வக்ர நிலையில் கும்பத்தில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீனமனையிலும் கேது பகவான் கன்னிமனையில் இந்த மாதம் கிரகங்கள் இருக்கின்றது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்று டீட்டெயிலாக நம்ம பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருந்து இப்போ வக்ரமடைந்திருக்கார். அப்போ கடந்த இரண்டு வருடமாகவே உங்கள் ராசியில சனி பகவான் இருந்து உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனியாக அமர்ந்து கொண்டு சில குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்தது. மனதளவில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது ஒரு தடங்கள், ஒரு தாமதம், ஒரு மந்தத்தன்மை, ஒரு டல்னஸ் ஏதோ போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த தன்மையில் இருந்த உங்களுக்கு இப்போ சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால உக்கிரமாக, அதாவது வேகமாக விரைவாக செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதுவும் இந்த ஆவணி மாதம் குறிப்பாக சொல்ல போனால் சூரியன் உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ அந்த சூரியனுங்கிறது தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் அல்லவா? அப்போ இந்த மாதத்திலிருந்து தன்னம்பிக்கை பெறக்கூடிய தன்மை, அதாவது கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களாக தடங்கள் தாமதமாக இருந்து எடுத்து செய்ய முடியாத சில விஷயங்களை இப்போ எடுத்து செய்வதற்கான ஒரு உகந்த காலகட்டமாக நிச்சயமாக இந்த கும்பராசினருக்கு அமையும். ஸோ மனதளவில் இருந்து வந்த அந்த ஒரு பயம் சார்ந்த விஷயங்கள் அல்லது குழப்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ விலக ஆரம்பிக்கும்.
எதை செய்தால் நல்லது, எதை செய்தால் தீமை என்பது உங்களுக்கு அறிவுக்கு எட்டக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் நிறைய அனுபவ பாடங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கும். தனம் என்றால் என்ன, பணம் என்றால் என்ன, அதனுடைய மதிப்பு மரியாதை என்பது என்ன, குடும்பம் என்றால் என்ன, குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள் என்ன, இந்த மாதிரியான சில அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கும் அல்லவா? ஸோ அதன் வாயிலாக இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூல மேன்மையை திறம்பட செய்யக்கூடிய அமைப்பு, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தன்மை, அதாவது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அது செவ்வாயோடு சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இந்த ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி வரை இருக்கு. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு அந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்த்து சுபத்துவப்படுத்துகின்ற காரணத்தால நீங்கள் தொழிலுக்காக வேலைக்காக உங்க ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய தன்மையை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அப்போ வேலை அப்படிங்கிறது வேலை ஏதாவது ஒரு ரூபத்தில் வேலை விட்டிருந்தா கூட இப்போ உங்களுக்கு உங்க டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் ஸ்டேட்ல அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள், அதை சார்ந்து அதாவது ஒரு வெளிநாட்டுக்கு தான் போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த கோச்சார தன்மைங்கிறது உங்களுக்கு அதாவது செல்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அதே சமயத்தில் தாயின் மூலமாக அனுகூல பலன்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தாய்க்காக அதாவது தாய் சார்ந்த விஷயத்தில் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகக்கூடிய தன்மை, அதுவும் குறிப்பாக அதாவது நிலம் சார்ந்த விஷயங்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ராகு ரெண்டாம் இடத்தில் இருப்பது நல்லதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை கெடுக்கும் என்கிற அமைப்பின்படி குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகளை உருவாக்கும். ஏன்னா ராகு சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் அல்லவா? ஆனாலும் அந்த ராகு குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. என்ன கொஞ்சம் ஆசையை, பிரம்மாண்டமான ஆசையை தூண்டக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்போ பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எங்கே எந்த இடத்துல எதை பண்ணணுங்கிறத அதாவது அறிந்து கொண்டு செய்யணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். தான் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த கும்பராசினருக்கு அமையும். குழந்தைகள் ஒரு சிலர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் செல்லக்கூடிய தன்மை, ஒரு சிலர் தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்லக்கூடிய அத்துணை வாய்ப்புகள். ஏன்னா தன்னுடைய இடத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குரு எட்டு பனிரெண்டு, அப்போ என்ன வெளியில நகர்த்தக்கூடிய தன்மையை உங்களுக்கு உருவாக்கும். ஏழாம் இடத்தில் சூரியன் வலுப்பெற்று ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய மாதம். அதாவது ஒரு வருடத்தில் ஒரு மாதம் சூரியன் ஆட்சி பலத்தோட, அது இந்த ஆவணி மாதம் முழுவதும் இருக்க போகிறார். அப்போ ஏழாம் அதிபதி வலுப்பெறுகிறார். அப்போ உங்க மனைவி வலுப்பெறப் போகிறது. அதாவது கணவனாக இருந்தால் மனைவி வலுப்பெறுகிறது, மனைவியாக இருந்தால் கணவன் வலுப்பெறுகிறது. அப்போ என்ன, நீங்கள் அந்த அந்த வலுப்பெறுகின்ற காரணத்தால் நிச்சயமாக கணவன் அல்லது மனைவி சார்ந்த விஷயத்தில் அனுகூல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் அல்லது கணவன் நம் மனைவியின் மூலமாக நல்ல பல அனுகூல மேன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அது லக்னத்தை பார்க்கறதுனால தன்னம்பிக்கை பெருகக்கூடிய அமைப்பு, அரசு அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அரசு சார்ந்த விஷயத்தில், அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு லக்னத்தை பார்க்குதல்லவா, இதுவரைக்கும் நீங்கள் மறைந்திருந்தீர்கள், நீங்கள் யார் என்று வெளியில தெரியல. ஸோ இந்த மாதிரி இருந்திருந்தீங்கல்லவா, இப்போ உங்களுக்கு யார் என்று வெளியில அறிமுகப்படுத்தக்கூடிய, தெரியப்படுத்தக்கூடிய, நாலு பேருக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தந்தையின் மூலமாக நல் பலன்கள் நடக்கக்கூடிய தன்மை, தந்தையால் உங்களுக்கும் உங்களால் தந்தைக்கும் நல்ல பல அனுகூல மேன்மைகள் தரக்கூடிய தன்மை. என்ன சனி பார்க்கறதால கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. ஏன்னா சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா களத்திர காரகனான சுக்கிரனும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி என்று கன்னிமனையில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீச்சமாக உட்கார்ந்திருக்கு. ஆனால் நீச்சமானாலும் நீங்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. குருவினுடைய பார்வை இருக்கிறது. அப்போ நான்குக்குரியவன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், இரவு நேர பயணங்கள், வண்டி வாகனங்கள் செல்லும் போது கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். அதே சமயத்தில் குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தில் பார்க்கும்போது ஒரு மாற்றம் என்பது காமிக்கிறது. அப்போது கடந்த ரெண்டு வருடமாகவே ஒரு தொழிலில் வேலையில் செட்டில் ஆகலை, எத்தனையோ இடத்துக்கு மாறிட்டோம், படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். எந்த மாற்றம் உங்களுக்கு கிடைத்தாலும் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கலாம், அல்லது துறை ரீதியான மாற்றமாக இருக்கலாம். ஸோ எந்த மாற்றமாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாக்கும். ஸோ எது கிடைத்தாலும் அது உங்களுக்கு நல்லவைகளாகத்தான் அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பனிரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா சுபத்துவமாக போகிறது. அப்போது சில வ சில வகையில் உங்களுக்கு முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும். அப்போ முதலீடு செய்வதற்கு உகந்த தன்மை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் மறைப்பொருள் சார்ந்த விஷயங்கள், கேது எட்டாம் இடத்தில் இருக்கார். புதனுடைய வீட்டில் இருக்கின்ற கேது அளவுக்கரிய ஒரு ஞானத்தை தரும். அதாவது மறைவாக இருக்கின்ற விஷயத்தை, அதாவது அந்த உள்ளுணர்வு சக்தி நல்லா இருக்கும். ஒரு விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த கும்பராசினருக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் ஆவணி மாதம் என்று எடுத்துக்கொண்டால் ஆவணி மாதம் பதினோராம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனி ஜெயந்தி வருகிறது. அதாவது சனி பகவானுடைய பிறந்த நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி பிறந்தவர்கள் யாருக்கெல்லாம் சனி திசை அல்லது சனி புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, அல்லது யாருக்கெல்லாம் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அல்லது யாருக்கெல்லாம் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு தடை, ஒரு பிரச்சனை இருக்கிறதோ, அவர்கள் எல்லாம் அன்றைய தினத்தில் சனி பகவானை சென்று வழிபடுவது அல்லது ஆஞ்சநேய பகவானை வழிபடுவது அனைத்து விதத்திலும் ஒரு மேன்மையை உருவாக்கும். அதே போல ஆவணி மாதம் இருபதாம் தேதி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வருகிறது, பிறந்த நாள் வருகிறது, அதாவது வியாழக்கிழமை என்று. ஸோ அன்றைய நாள் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை அல்லது செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, அல்லது சகோதர வகையில் சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, அல்லது வீடு கட்டுவதில் ஒரு பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கின்றவர்களுக்கு அன்றைய நாள் முருகப்பெருமானை சென்று வழிபடுவது உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஆவணி மாதம் முப்பதாம் தேதி பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய நாள் குரு ஜெயந்தி, குரு பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. ஸோ அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் குரு திசை நடந்து கொண்டிருக்கிறது அல்லது குரு புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ, அல்லது தனத்தில் யாருக்காவது பிரச்சனை ஏற்படுகிறது, அல்லது குழந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, அல்லது குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை என்று இருக்கின்றதோ, அவர்கள் அன்றைய நாளில் குரு பகவான், நவக்கிரகங்கள் இருக்கின்ற குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஆவணி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பு வேறுபடும், தசா புத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறது, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் இவைகளை பார்த்து கொண்டு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த தொழிலை நம்ம செய்யலாம்? திருமணம் தடைபட்டு கொண்டிருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நமக்கு நல்லவைகள் நடக்கும்? எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நாம் வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.